சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கணக்கில் கொட்டும் பணம், அசத்தும் pension திட்டம், தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் வருது தரமான வசதி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் அதாவது என்பிஎஸ் கீழ் என்பிஎஸ் வாத்சல்யா என்ற புதிய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டம் சிறார்களின் நிதி எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கும் சிறு வயதிலேயே சேமிப்பை தொடங்குவதற்கும் உதவுகிறது. அதேபோல் Viksit Bharat at two zero four seven என்ற இந்தியாவின் தொலைநோக்கு பார்வைக்கு இணங்க இது தொடங்கப்பட்டுள்ளது. அதன்படி என்பிஎஸ் வாத்சல்யா என்றால் என்ன? என்பிஎஸ் வாத்சல்யா பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறார்களுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு தனித்துவமான ஓய்வூதிய திட்டமாகும். பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்கள் சிறார்களின் எதிர்காலத்திற்காக முதலீடு செய்ய இது ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்குகிறது. இதன் மூலம் சிறார்களின் கல்வி, மருத்துவ செலவுகள் போன்ற தேவைகளுக்கு நிதி ஆதாரம் உருவாக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் ஆண்டுக்கு ரூபாய் ஆயிரம் முதல் முதலீடு செய்யலாம். குழந்தை பதினெட்டு வயது அடையும் வரை குறிப்பிட்ட தேவைகளுக்கு பணத்தை எடுக்க அனுமதிக்கப்படுகிறது. குழந்தை பதினெட்டு வயதை அடைந்ததும் இக்கணக்கு வழக்கமான என்பிஎஸ் கணக்காக மாற்றப்படும். ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் அதாவது பிஎஃப்ஆர்டிஏ இதை ஒழுங்குபடுத்துகிறது. வருமான வரி சட்டம் பிரிவு எண்பது சி மற்றும் எண்பது சிசிடி அதாவது ஒன் பி கீழ் வரி சலுகைகளையும் இந்த திட்டம் வழங்குகிறது. சிறார்களின் எதிர்கால தேவைகளுக்கு ஒரு நிதி அடித்தளத்தை உருவாக்க இத்திட்டம் பெரிதும் துணை புரிகிறது. யார் சேரலாம்? பதினெட்டு வயதுக்குட்பட்ட இந்திய சிறார்கள் அனைவரும் இந்த திட்டத்தில் கணக்கை தொடங்கலாம். குழந்தை பதினெட்டு வயதை அடையும் வரை பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர் கணக்கை நிர்வகிப்பார். மேலும் திட்டம் செயல்படும் விதமாக இந்த கணக்கு பாதுகாவலரால் குழந்தையின் பெயரில் தொடங்கப்படுகிறது. ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்துவமான ஓய்வூதிய அதாவது ஓய்வூதிய கணக்கு எண் பிஆர்ஏஎன் வழங்கப்படும். பங்களிப்புகள் என்பிஎஸ் அமைப்பின் கீழ் தொழில் ரீதியாக முதலீடு செய்யப்பட்டு காலப்போக்கில் வளரும். குறைந்தபட்ச பங்களிப்பு ஆண்டுக்கு ரூபாய் ஆயிரம் ஆகும். அதிகபட்ச வரம்பு இல்லை. மேலும் இதில் பணம் எடுக்கும் விதிகளாக குழந்தையின் கல்வி, மருத்துவ சிகிச்சை அல்லது கடுமையான குறைபாடுகள் போன்ற காரணங்களுக்காக பாதுகாவலர்கள் பகுதி அளவு அதாவது பங்களிப்புகளில் இருபத்தி ஐந்து சதவீதம் வரை பணத்தை எடுக்கலாம். மேலும் குழந்தையின் பதினெட்டு வயதை அடைவதற்கு முன்பு மூன்று முறை பணம் எடுக்க அனுமதிக்கப்படுகிறது. கணக்கு திறக்கப்பட்ட நாளிலிருந்து மூன்று ஆண்டுகளுக்கு நிதி எடுக்க முடியாது. பூட்டப்பட்ட காலத்திற்கு பிறகு பங்களிப்புகளில் இருபத்தி ஐந்து சதவீதம் வரை கல்வி, மருத்துவ செலவுகள் அல்லது இயலாமைக்கு எடுக்கலாம். அதாவது அதிகபட்சம் மூன்று முறை. பதினெட்டு வயதை அடைந்தவுடன் கணக்கு வழக்கமான என்பிஎஸ் கணக்காக மாற்றப்படலாம் அல்லது விதிகளின்படி எடுக்கப்படலாம். மேலும் இத்திட்டத்தில் குழந்தை இறந்தால் குழந்தை இறந்துவிட்டால் சேமிப்பு நிதி பாதுகாவலரிடம் வழங்கப்படும். பெற்றோர் இருவரும் இல்லாத பட்சத்தில் ஒரு புதிய பாதுகாவலரை நியமிக்கலாம். அதன்படி கணக்கை தொடங்குவது எப்படி? ஆன்லைனில் அதிகாரப்பூர்வ இஎன்பிஎஸ் போர்ட்டலை பார்வையிட்டு வழிமுறைகளை பின்பற்றவும்.
ஆஃப்லைன் அதாவது என்பிஎஸ் சேவைகளை வழங்கும் வங்கி அல்லது தபால் நிலையத்தை பார்வையிடவும். இதற்கு தேவையான ஆவணங்கள்: சிறுவர் மற்றும் பாதுகாவலரின் ஆதார் அட்டை, பாதுகாவலரின் பான் அட்டை, சிறாரின் பிறப்பு சான்றிதழ் மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள். மேலும் இந்த திட்டத்தில் குழந்தை பதினெட்டு வயதை அடைந்தால் என்ன ஆகும்? கணக்கு தானாகவே வழக்கமான என்பிஎஸ் அடுக்கு ஒன்று கணக்காக மாற்றப்படும். புதிய கேஒய்சி தேவைப்படும். மேலும் பங்களிப்புகளை தொடரலாம். வெளியேறும் போது திரட்டப்பட்ட செல்வத்தில் குறைந்தபட்சம் எண்பது சதவீதம் வருடாந்திர திட்டத்தை வாங்க பயன்படுத்தப்பட வேண்டும். மீதமுள்ளவை மொத்த தொகையாக கிடைக்கும். இந்த திட்டம் ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தால் அதாவது பிஎஃப்ஆர்டிஏ ஒழுங்குபடுத்தப்படுகிறது. இதன் மூலம் அனைத்து நிதிகளும் பாதுகாப்பாகவும் தொழில் ரீதியாகவும் நிர்வகிக்கப்படுகின்றன. என்பிஎஸ் வாஸ்தாலயா ஒரு சேமிப்பு திட்டத்தை விட மேலானது. இது நிதி அறிவிப்பை அதாவது நிதி அறிவை புகட்டும் ஒரு கருவியாகும். இது சேமிப்பு, முதலீடு, இடர் மேலாண்மை மற்றும் நீண்ட கால திட்டமிடல் போன்ற கருத்துக்களை சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு கற்பிக்கிறது. அதன்படி இத்திட்டத்தை சிறு வயதிலேயே தொடங்குவதன் பலனாக முதலீடுகளை சிறு வயதிலேயே தொடங்குவது கூட்டு வட்டியின் பலனை பெற உதவுகிறது. அதாவது அசல் மற்றும் திரட்டப்பட்ட வருமானத்தின் மீது வருமானம் ஈட்டலாம். உதாரணமாக மாதம் இரண்டாயிரம் முதலீடு செய்து பிறப்பு முதல் பதினெட்டு வயது வரை ஆண்டுக்கு பத்து சதவீதம் வருமானம் கிடைத்தால் நான்கு புள்ளி முப்பத்தி இரண்டு லட்சம் முதலீடு தோராயமாக எட்டு புள்ளி இரண்டு லட்சமாக வளரும். பத்து வயதில் தொடங்கி அதே முதலீடு செய்தால் நான்கு புள்ளி ஒன்பது லட்சம் மட்டுமே கிடைக்கும். இது மூன்று புள்ளி மூன்று லட்சம் வேறுபாடு. எனவே சீக்கிரமாக தொடங்குவது நீண்ட காலத்திற்கு குறிப்பிடத்தக்க செல்வத்தை உருவாக்கும். மேலும் இதில் அறிவார்ந்த முதலீடாக இடர் மற்றும் சொத்து ஒதுக்கீட்டை புரிந்து கொள்வது. மேலும் என்பிஎஸ் வஸ்தாலயா முதலீட்டு விருப்பங்களை வழங்குகிறது. அதாவது பங்கு இ அதில் அதிக இடர், நீண்ட காலத்திற்கு அதிக வருமானம் வாய்ப்பு. கார்ப்பரேட் பத்திரங்கள் அதாவது சி மிதமான இடர் மற்றும் வருமானம். அரசு பத்திரங்கள் ஜி பாதுகாப்பான நிலையான வருமானம். அதன்படி பத்தாண்டுகளுக்கும் மேலாக வளரக்கூடிய சிலர்களுக்கு நீண்ட கால வளர்ச்சியை பிடிக்க அதிக பங்கு ஒதுக்கீடு சிறந்தது. அதே நேரத்தில் காலப்போக்கில் இடர் குறையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதன்படி இத்திட்டத்தில் வரி சலுகைகளாக பிரிவு எண்பது சி அதாவது ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை மற்றும் பிரிவு எண்பது சிசிடி அதாவது ஒன்று பி ஐம்பதாயிரம் வரை கீழ் வரி விலக்குகளை அதாவது வரி விலக்குகளுக்கு பங்களிப்புகள் தகுதியுடையவை. இது செல்வ உருவாக்கத்தை மேம்படுத்துகிறது. அதே நேரத்தில் வரி சேமிப்பு முதலீட்டின் முக்கியத்துவத்தையும் குழந்தைகளுக்கு கற்பிக்கிறது. பணவீக்கம் மற்றும் உண்மையான இலக்குகளை திட்டமிடுதல். சராசரியாக ஆறு சதவீதம் பணவீக்கத்துடன் இன்றைய ஒரு லட்சம் இருபது ஆண்டுகளில் முப்பத்தி ஓராயிரம் மதிப்புடையதாக இருக்கும். என்பிஎஸ் வஸ்தாலயா பணவீக்கத்தை மிஞ்சும் சொத்துக்களில் முதலீடு செய்கிறது. இது நீண்ட கால நிதி திட்டமிடலின் மதிப்பை குழந்தைகளுக்கு கற்பிக்கிறது. மேலும் நிதி ஒழுக்கத்தை உருவாக்குதலாக மூன்று ஆண்டு முடக்கம் மற்றும் வரையறுக்கப்பட்ட பணம் எடுப்பு அத்தியாவசிய பழக்கங்களை வளர்க்கிறது. தேவைகளையும் ஆசைகளையும் வேறுபடுத்துதல், குறுகிய கால விருப்பங்களை விட நீண்ட கால இலக்குகளுக்கு முன்னுரிமை அளித்தல், உங்களுக்காக முதலில் செலுத்துதல் என்ற கொள்கைகளை பயிற்சி செய்தல், வாய்ப்பு செலவை புரிந்து கொள்வது, வழக்கமான சேமிப்பு கணக்கை விட என்பிஎஸ் வஸ்தாலயாவை தேர்ந்தெடுப்பது குழந்தைகளுக்கு முடிவெடுக்கும் திறன்களை கற்பிக்கிறது. இது அதிக வருமானத்தை இழப்பதற்கான செலவை வெளிப்படுத்துகிறது. மேலும் நிதி சுதந்திரத்திற்கு தயாராகுதல். பதினெட்டு வயதில் குழந்தைகளுக்கு வெறும் பணம் மட்டுமல்ல, அறிவும் கிடைக்கிறது. முதலீடுகள் காலப்போக்கில் எவ்வாறு வளர்கின்றன, பல்வகைப்படுத்தலின் முக்கியத்துவம், ஓய்வூதிய திட்டத்தை முன்கூட்டியே தொடங்குதல், இடர் மற்றும் பலனை சமநிலைப்படுத்துதல், தேசிய வளர்ச்சிக்கு பங்களித்தல். நிதி அறிவு பெற்ற குடிமக்கள் ஒரு வலுவான பொருளாதாரத்திற்கு பங்களிக்கிறார்கள். இது சமூக பாதுகாப்பு மீதான சார்பை குறைக்கிறது. மேலும் சந்தைகளை ஆதரித்து தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறது. Viksit Bharat at two zero four seven என்ற இலக்கை அடைய உதவுகிறது. பெற்றோர்களுக்கான நடைமுறை உதவி குறிப்புகளாக உங்கள் குழந்தையை ஈடுபடுத்துங்கள். அவர்கள் பத்து முதல் பனிரெண்டு வயதாக இருக்கும்போது வளர்ச்சி முதலீடுகள் மற்றும் அறிக்கைகளை விளக்குங்கள். தெளிவான இலக்குகளை அமைத்தல். சேமிப்பை கல்லூரி அல்லது முதல் வீடு போன்ற உறுதியான மைல்கல்களுடன் இணைக்கவும். மேலும் விருப்பங்களை ஒப்பிடுதல். என்பிஎஸ் வஸ்தாலயா மற்ற விருப்பங்களை விட ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்பதை குழந்தைகளுக்கு கற்பிக்கவும். முன் மாதிரியாக இருங்கள். உங்கள் ஒழுக்கமான பங்களிப்புகள் நிதி பொறுப்பை கற்பிக்கின்றன. மேலும் மைல் கற்களை கொண்டாடுங்கள். நிதி ஒரு லட்சம் அல்லது ஐந்து லட்சத்தை அடையும் போது அங்கீகரித்து செல்வ உருவாக்கத்தை ஈடுபாட்டுடன் ஆக்குங்கள். என்பிஎஸ் வஸ்தாலயா ஒரு ஓய்வூதிய திட்டத்தை விட மேலானது. இது ஒரு நிதி கல்வி கருவியாகும். ஆண்டுக்கு ஆயிரம் முதல் பங்களிப்புடன் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கணிசமான நிதி ஆதாரம் மற்றும் அதை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்கும் அறிவை வழங்க முடியும். இது இந்தியாவிற்கு ஒரு நிதி ரீதியாக பாதுகாப்பான தலைமுறையை உருவாக்குகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.